மஞ்சு, யார் அது? அட நம்ம கற்பகம். வாமா கற்பகம், வாமா பிரியா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்மா. நீங்க நல்லா இருக்குதீங்களா? ஆமா கற்பகம், நானும் நல்லா இருக்கேன். எங்க வீட்ல உள்ள எல்லாருமே நல்லா இருக்கோம். மஞ்சு, மஞ்சு, யார் வந்திருக்கான்னு பாரு. சம்மந்தி அம்மா, அப்புறம் வீட்ல உள்ள எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. மைனி, பிரியா, வாங்க வாங்க. மைனி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரியா, நீ நல்லா இருக்கியா? நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம் மைனி. மஞ்சு, நீ கேட்ட அச்சு முறுக்கு, அதிரசம் எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். மைனி, நான் 2 நாளைக்கு முன்னாடி தானே செஞ்சு கேட்டேன், நீங்க அதுக்குள்ள செஞ்சு கொண்டு வந்துட்டீங்களா? ஆமா மஞ்சு, தம்பி தான் அடுத்த வாரம் வெளிநாட்டுக்கு போறாங்கல்ல, அதான் சரி சீக்கிரமா செஞ்சு கொண்டு வருவோமேன்னு செஞ்சு கொண்டு வந்த மத்துக்க. இந்தா வாங்கிக்க. என்னம்மா ரெண்டு பேரும் நின்னுகிட்டே பேசிக்கிட்டு இருக்குதியா? சோபால உட்காருங்க. உட்காருங்க மைனி. மஞ்சு, உங்க மைனிக்கும் பிரியாவுக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வாமா. சரிங்க தே. மஞ்சு, காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வரும்போது காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். ஆமா மைனி, நாங்க வீட்ல இருந்து கிளம்பும் போதே சில்பாக்கா எங்க ரெண்டு பேருக்கும் காப்பி போட்டு தந்தாங்க, நாங்க குடிச்சிட்டு தான் வந்தோம். எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பத்தி நல்லா தெரியும், இந்த நேரத்துக்கு நீங்க காப்பி குடிக்க மாட்டீங்க, அதனால எங்க வீட்ல நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும். என்ன மஞ்சு சொல்லுதா, சாப்பிட்டுட்டு போகணுமா? ஆமா மைனி, போன தடவை மாதிரி எஸ்கேப் ஆயிட முடியாது. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்ல சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும். இங்க வருவீங்கன்னு எனக்கு காலையிலேயே தெரியும், அதனாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து நான் சமையல் பண்ணி வச்சிருக்கேன். சாப்பிடாம போனாலும் விட மாட்டேன். சரி சாப்பிடுதோம். ஆனா இப்ப வேண்டாம் மைனி, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடுதாமே. சரி சரி, அரை மணி நேரம் என்ன, உங்களுக்கு எப்ப வயிறு பசிக்குதோ ஒரு மணி நேரம் கழிச்சு கூட சாப்பிடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. கற்பகம், உன் சம்மந்திக்காரி இன்னைக்கு ஒன்னும் சாப்பிடாம விட மாட்டா. தெரிஞ்ச விஷயம் தானே. என் மகன் அடுத்த வாரம் வெளிநாட்டுக்கு கிளம்புதாம்மா. ஆமாம்மா, மஞ்சு போன வாரமே எங்ககிட்ட சொன்னா. அவனுக்கு இன்னும் ஒரு 2-3 வாரம் அங்க இருந்துட்டு போகலாம்னு தான் ஆசை, ஆனா லீவு கிடைக்கல பத்துக்க. அப்பா தம்பிக்கு கூட ஒரு மாசம் லீவு போட்டு இருக்க வேண்டியதானே? இல்ல மைனி, ஏற்கனவே பொங்கலுக்கு முன்னாடியே அவங்க ஊருக்கு கிளம்பி இருக்கணும். ஆனா கூட 2 வாரம் லீவு சொல்லிட்டாங்க, இப்ப இருக்காங்க. இன்னும் கூட 2 வாரம் லீவு கேட்டா கொடுக்க மாட்டாங்க மைனி. அப்புறம் இப்ப லீவ் எடுத்துட்டோம்னா அடுத்தது எப்பயாவது ஒரு அவசரத்துக்கு வரணும்னா லீவே கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் சரி நான் அடுத்த வாரமே கிளம்புதேன்னு ரெடி ஆயிட்டாங்க. சரி என்ன செய்ய, தம்பி இப்ப போனாருன்னா ஒரு 6 மாசம் கழிச்சு லீவ் எடுத்துட்டு வர வேண்டியதான். ஆமா கற்பகம், அப்படிதான் சொல்லியிருக்கான். மஞ்சுவையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதான், இவதான் கேட்கவே மாட்டேக்கா. அப்படியா மைனி, குமாரண்ணே உங்களையும் ஃபாரினுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்களா? ஆமா பிரியா, என்னையும் கூப்பிட்டாங்க, ஆனா நான் தான் வரலன்னு சொல்லிட்டேன். ஏன் மஞ்சு, தம்பி கூட வெளிநாட்டுல போய் இருக்க வேண்டியதானே? போங்க மைனி, நீங்க வேற. அங்க வெளிநாட்டுக்கு போனா சொந்தக்காரங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் தான், ஒருத்தர் முஞ்ச ஒருத்தர் எவ்வளவு நேரமா தான் பாத்துக்கிட்டு இருக்குது. இங்க எனக்குன்னு எல்லாருமே இருக்கீங்க, அங்க நாங்க ரெண்டு பேர் மட்டும் தானே மைனி இருக்கணும். எனக்கு அப்படியெல்லாம் இருக்கிறது பிடிக்காதுப்பா. இங்கன்னா நம்ம எங்க அம்மா வீட்டுக்கு வரலாம், அப்புறம் ஏதாவது கல்யாண வீட்டுக்கு விசேஷ வீட்டுக்குன்னு போகலாம். அங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கணும். சொந்தக்காரங்கன்னு யார் வீட்டுக்கு போறது?
எனக்கெல்லாம் அந்த ஊர் செட் ஆகாதுப்பா, அதனாலதான் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அது சரிதான், இங்க இப்படியே இருந்து பழகிட்டு அங்க போனாலும் கஷ்டமா தான் இருக்கும். குமார் தம்பி அங்க வேலை விஷயமா போயிருக்காரு. அதுவும் இல்லாம எங்க அத்தையும் மாமாவும் இங்க இருக்காங்க. வயசானவங்கள ஒத்தையில விட்டுட்டு நம்ம அங்க போயிருக்க முடியுமா? இவ்வளவு நாளும் நானும் ஏனோ தானான்னு இருந்துட்டேன். இப்பதான் எனக்கே கொஞ்சம் பொறுப்பு வந்திருக்கு. இப்ப பொறுப்பு வந்த நேரமா பார்த்து இவங்கள ஒத்தையில அங்க விட்டுட்டு நாங்க போக முடியுமா மைனி? நீங்களே சொல்லுங்களா. 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எங்க அத்தைக்கு ஒரே கால் வலி. அப்படியேம்மா உங்களுக்கு கால் வலியா? இப்ப சரியா போயிட்டா? ஆமா கற்பகம், இந்த குளிர்காலத்துல இந்த தரையில நடக்கும்போது எனக்கு நல்ல கால் வலி வரும் பாத்துக்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. 2 நாளா எங்க அத்தைக்கு கால் வலி, நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். இப்ப நாங்க இல்லன்னா அவங்க பாட்டுக்கு வீட்டுல தானே இருப்பாங்க. அதுவும் சரிதான். என் மகனுக்கும் பொண்டாட்டிய வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் 4 இடம் சுத்தி காட்டணும்னு ஆசை இருக்கும்ல. சரி மைனி, அப்படி நானும் சுத்தி பார்க்க போகணும்னா எங்க அத்தையும் மாமாவையும் கூட வர சொல்லுங்க. நாங்க 4 பேரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு போறோம். <laughs> இது சரிதான். அப்ப 4 பேரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிட வேண்டியதுதானே? அது எப்படிமா கற்பகம், நம்ம வயசானதுக்கு அப்புறம் உள்ளூரை விட்டுட்டு நம்ம வெளிநாட்டுல போய் எப்படி ஒத்தையில இருக்க முடியும்? மஞ்சு வயசு பிள்ளை, அவளே இங்க ஊரை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுதா. நாங்க இந்த வயசான காலத்துல எப்படி இங்க இருந்து அங்க போய் இருக்க முடியும்? <laughs> பாத்தீங்களா மைனி, அதனால தான் நாங்க யாருமே போகல, அவங்க மட்டும்தான் வெளிநாட்டுக்கு கிளம்புதாங்க. <laughs> சரிதான் மஞ்சு, உங்க எல்லாருடைய சௌரியத்தையும் பாத்துக்கிடுங்க. சரி மைனி, பேசிக்கிட்டே இருந்தோம்னா நீங்க பேசிக்கிட்டே தான் இருப்பிய. நான் போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கேன், சாப்பிட வாங்க. என்ன மைனி? ஆ சரி மஞ்சு. எத்தே பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கேன். ஆ சரி மஞ்சு. எத்தே உங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கேன், நீங்களும் சாப்பிட வாங்க. வேண்டாம் மஞ்சு, நான் இப்பதானே காப்பியை குடிச்சேன், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். முதல்ல கற்பகத்துக்கும் பிரியாவுக்கும் சாப்பாடு வச்சு கொடு. ஆ சரிங்க தே. அந்த முறுக்கு பையை எடுத்துட்டு போமா. ஆ சரிங்க தே. கற்பகம், மஞ்சு எப்படியெல்லாம் மாறிட்டா பத்தியா? ஆமாம்மா, கவலைப்படாதீங்க, மஞ்சு இனி நல்லா இருப்பா. ஏன்னா அவ இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய பிரச்சனையெல்லாம் பண்ணி அந்த எல்லாத்தையும் உணர்ந்துட்டா. அதனால இனி எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா. உங்களுக்கு நல்ல மருமகளா இருப்பா பாருங்க. ஆமாம்மா, அவ என்னை எத்தே எத்தேன்னு கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி எல்லாம் என்னை எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தா. இப்ப நான் என்ன சொன்னாலும் சரிங்கத்தே சரிங்கத்தே, அதை தவிர வாயிலிருந்து எந்த வார்த்தையும் வராது. <laughs> பின்ன எங்க மைனினா சும்மாவா? ஒத்தைக்கு ஒரு மகனை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு மருமகன் நமக்கு வந்து வாச்சிட்டாளேன்னு எவ்வளவு நாளா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? <laughs> இப்ப அந்த கவலைக்கெல்லாம் தீர்வா எனக்கு இப்படி ஒரு நல்ல மருமகளா மாறிட்டாளேன்னு சந்தோஷமா இருக்கு. அதான் சொல்லுதம்லமா, கவலைப்படாதீங்க. இனி அவ உங்களுக்கு மருமகளாவும் ஒரு நல்ல மகளாவும் நடந்துப்பா பாருங்க. என் மகனும் மருமகளும் சண்டையெல்லாம் ஒண்ணும் போடாம சந்தோஷமா இருந்தாலே எங்களுக்கு போதும்மா. என்ன மஞ்சு, சோறு சாம்பாரு கூட்டு பொரியல் பப்படம் அவியல்னு ஒரு பெரிய விருந்தே வச்சிருக்கேன் எங்களுக்கு. ஆமா மைனி, இவ்வளவு பெரிய விருந்து வச்சிருக்கீல. ஆமா, எங்க மைனி சம்மந்திகாரி எங்க வீட்டுக்கு வரும்போது வெறும் சோறையும் ரசத்தையும் துவையலையுமே வைக்க முடியும், இப்படி விருந்து தான் வைக்கணும். ஆமா மஞ்சு, ஒத்தையிலேயே இவ்வளவு சமையலையும் பண்ணுனா? ஆமா மைனி, எங்க அத்தை கொஞ்சம் காய்கறி வெட்டி கொடுத்தாங்க. அப்புறம் கூட மாட சமையல் பண்ணுதுன்னு சொன்னாங்க. வேண்டாம், நானே சமையல்லாம் பண்ணிக்கிட்டு நான் மட்டும்தான் சமையல் பண்ணேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மைனி.
இலைய பார்த்தாலே சாப்பிடணும் போலதான் இருக்கு. மைனி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் பாத்துக்கிடுங்க. அப்படியா? என்ன மஞ்சு, என்னன்னு சொல்லு. அது அது வந்து என்ன மைனி, உங்க மாமியார் ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுதாவளா என்ன? என்னனாலும் சொல்லுங்க, அதான் நாங்க வந்திருக்கோம்ல, உங்களுக்காக நாங்க கேட்கோம். சேச்சா இல்ல பிரியா, எங்க மாமியார் எப்பவும் போல நல்லவங்களா தான் இருக்காங்க. இவ்வளவு நாளா நான் தான் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப நானும் மாறிட்டோம்ல. அப்ப என்ன சொல்லணுமோ சொல்லு மஞ்சு. மைனி, நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா சொல்லுதேன். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு, அப்பதான் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். அப்படித்தானே பிரியா? ஆமாக்கா, மைனி என்ன விஷயம்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டா போதும். சொல்லு மஞ்சு, என்ன விஷயம்னு. மைனி, அது வந்து அப்படியா மஞ்சு, உங்க மாமியார் கிட்ட நீ எதுவும் சொல்லலையா? இல்ல மைனி, எங்க மாமியார் கிட்ட நான் எந்த விஷயத்தையும் சொல்லல. ஏன் மைனி, அவங்க கிட்ட சொன்னா என்ன? அதுக்குல்ல பிரியா, என்ன ஏதுன்னு முழுசா தெரியாம சொல்ல கூடாதுல்ல. அதுக்குதான் மைனி முதல்ல உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறமா சரின்னு சொன்னா எங்க மாமியார் கிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். சரி சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, இப்ப சொல்லாண்டா. ஒரு 2 நாள் கழிச்சு நான் வாரேன், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் உங்க மாமியார் கிட்ட சொல்லிக்கிடலாம். சரியா மஞ்சு? சரிங்க மைனி. சரி மைனி, இப்ப சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு என் சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மஞ்சு, உன் சமையல் சூப்பர். எல்லாம் நீங்க சொல்லி தந்ததா மைனி. மைனி, கற்ப அக்கா சொன்ன மாதிரி குழம்பு கூட்டு பொரியல் எல்லாம் சூப்பர். பிரியா, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வைக்கட்டுமா? வேண்டாம் மைனி, இலையில உள்ள எல்லாத்தையும் காலி பண்ணதுக்கு அப்புறமா சாப்பாடு வேணும்னு கேக்கேன். சரி பிரியா.
ஃப்ளைட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சீக்கிரமா வந்துட்டேன்னு சொன்னான். ஆனா இன்னும் அவன் ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வரல. ஒருவேளை லக்கேஜ் எல்லாம் எடுக்கிறதுக்கு லேட் ஆகுதோ என்னவோ. சரி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஃபோன் பண்ணி பார்க்கலான்னா ஃபோனும் எடுக்க மாட்டேக்கான். சரி அவன் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், எப்போ வரான்னு பார்ப்போம். ஆ நித்யா சொல்லு.
ஏங்க, அக்காவும் அத்தானும் வந்துட்டாங்களா?
இல்ல நித்யா, இன்னும் வரல.
அப்படியா? அப்ப ஃளைட் சீக்கிரமா வந்துட்டேன்னு சொன்னீங்க.
ஃப்ளைட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு, ஆனா இன்னும் அண்ணனையும் மைனியும் தான் இன்னும் ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வர காணல. நானும் வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், சமையலெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கியா?
ஆமாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வந்த உடனே சாப்பிட வேண்டியதான்.
ஆ சரி நித்யா. சரி நித்யா, நான் போனை வைக்கேன். அவங்க வந்த உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், சரியா?
சரிங்க.
அண்ணே வர மாதிரி இருக்கு. அண்ணனே தான். ராஜண்ணே வாண்ணே, நல்லா இருக்கியா?
என்ன பார்த்தா தெரியலையா? நான் நல்லா தான் இருக்கேன்.
அண்ணன் ஏன் இப்படி பேசுதான்? இன்னும் மாறவே இல்லை போல, அப்படியே தான் இருக்கான். என்ன மைனி பிள்ளையெல்லாம் எங்கனே?
அவ அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டா.
என்னன்னு சொல்லுதா? மைனி அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களா?
ஆமா, வெளிநாட்டுல இருந்து நான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதே மாதிரி அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
என்னண்ணே இப்படி சொல்லுதா? முதல்ல வீட்டுக்கு வந்துட்டு பெரியம்மா பெரியப்பாவும் பார்த்துட்டு ஒரு 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போக வேண்டியதுதானே.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அது அவளோட இஷ்டம். சரி, கார் எடுத்துட்டு வந்திருக்கேல்ல?
ஆமாண்ணே, கார் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி, இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் கார்ல வை.
என்ன மைனி எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
என்ன சிவா, நான் சொல்லதை கேட்காம நீ உன் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கா?
அதுக்கு இல்லனே, மைனியையும் பையனையும் பார்க்கறதுக்கு பெரியம்மாவும் பெரியப்பாவும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்லானே, அவங்க பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்கல்ல, அதுக்கு தான் சொல்லுதேன்.
இங்க பாரு சிவா, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நீ எதுவும் எங்களுக்கு சொல்லாண்டா. நீ என்ன கூப்பிடுறதுக்கு தானே வந்திருக்கா? முதல்ல இந்த லக்கேஜ் எடுத்து கார்ல வை, நாம கிளம்புவோம்.
என்ன சொல்லதை கேளுனே.
பாரு, நீ சொல்லதெல்லாம் என்னால கேட்க முடியாது. நான் சொல்றதை நீ கேளு. முதல்ல இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்து கார்ல எடுத்துட்டு வை போ.
ஆ சரிண்ணே. அண்ணே மைனி பிள்ளைய பார்த்தா பெரியம்மாவும் பெரியப்பாவும் சந்தோஷப்படுவாங்க. இவனுக்கு சொன்னாலும் புரியவும் மாட்டக்க. வந்ததுல இருந்து அம்மாவும் அப்பாவும் எப்படி இருக்காங்கன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இவன் கேட்கலையே. இவன் வர்றத பெரியம்மாவுக்கு ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்லவும் இல்ல. பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதத பெரியம்மா அண்ணன் கிட்ட சொல்லாதன்னு வேற சொன்னாங்க. அப்புறம் எப்படி இவன் திடுதிப்புன்னு கிளம்பி வந்திருக்கான் என்னன்னு தெரியலையா. சரி, இன்னும் நின்னுகிட்டே இருந்தோம்னா இன்னும் கோவப்பட்டு ஏதாவது பேசுவான். பேசாம நம்ம கார்ல கூப்பிட்டுட்டு கிளம்புவோம்.